ஹலோ காய்ஸ், இந்த மழை காலத்தில் எங்களோட ரோஸ் செடி பார்க்கலாமா? எவ்வளோ க்யூட்டாக தாஜ்மஹால் ரோஸ் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மழை தண்ணீரும் அந்த ரோஸும் சூப்பராக இருக்குது இல்லையா? இன்றைக்கி ரொம்ப அது பார்க்கும்போதே ஒரு மன மகிழ்ச்சியாக இருந்தது. காலையில் எந்திரிச்சு வந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டு செம்மையாக இருந்துச்சு. இதான் நான் வந்து ஃபஸ்ட்டு இன்றைக்கி பார்த்தது. அதுக்கப்புறமா வந்து இன்னொரு ஒரு இடத்துக்கு பார்த்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட அது செடி பேர் வந்து நான் மறந்துட்டேன். இந்த செடி வந்து என்னென்னா, ஒரு இது பூ மலர்ந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அது வந்து காயாக மாறிடுச்சுன்னா அது அவ்வளோதான். அப்புறம் பக்கத்தில் புதுசாக வந்து இன்னொரு செடிஸ் வந்து வருது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் காஞ்சி போயிருக்கு பார்த்தீங்களா? அந்த காஞ்சி போனது வந்து நான் வாங்கினப்ப இருந்த பூவு. இப்போ வந்து அது போயிடுச்சு. இப்போ வந்து புதுசாக வந்து இன்னொரு கிளை வந்து வளர்ந்துருக்கு. இது வந்து நம்மளோட செம்பருத்தி. எப்படியும் ஒரு நாளைக்கு ஒரு நாலஞ்சு பூ வந்து எனக்கு கிடச்சிரும். இது வந்து நம்மளோட ம முல்லைப்பூ செடி. பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள். இத்தினூண்டு செடி தாங்க, ஆனால் நிறையா பூ விடுது. ஓரளவுக்கு விடுது. ஒரு முப்பது பூவாவது வரும் ஒரு நாளைக்கு எப்படியும். இது வந்து நம்மளோட ரோஸ் செடி. இது வந்து என்னென்னா நம்மளோட ரெட் ஆரஞ்சு கலர், ஆரஞ்சும் இல்லை ரெட்டும் இல்லாமல் ஒரு பட்டன் ரோஸ் மாதிரி இருந்த செடி இது. இதோட பேர் கலர் பட்டன் ரோஸுங்க. இது பட்டன் ரோஸ் விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இது என்னது காஷ்மீரி ரோஸு. எவ்வளோ பூக்கள் விட்டுருக்கு. இதே மாதிரி தான் கொத்து கொத்தாக பூ வந்து விட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா வரவே இல்லை. அதுக்கப்புறம் நான் எல்லாமே வந்து கொஞ்சம் லைட்டாக ரொம்ப லைட்டாக ட்ரிம் பண்ணி விட்டேன். இப்போ பார்த்தா நிறையா வந்து வருது. அது வந்து ஒரு செட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் எடுக்கும் போல். புது கிளறிகள் கிளைகள் வந்தால் தான் வந்து மொட்டுக்கள் வருது. ஸோ நிறைய மொட்டுக்கள் இருக்கா. ஸோ அடுத்த ரோஸ் வந்து என்னென்னா நம்மளோட இது பாருங்கள். இது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் சொன்னீங்க. ஒருத்தர் வந்து ரோஜா மல்லின்னு சொன்னீங்க, இன்னொருத்தவங்க வந்து அடுக்கு மல்லின்னு சொன்னீங்க. எனக்கு இதோட பேர் என்னென்னு எனக்கு இது வரைக்கும் கரெக்டாக தெரில. இது வந்து என்னோடய இது ஆரஞ்சு பட்டன் ரோஸ் இப்போ புதுசாக வாங்கினது தான். இது கேபிஎஸ் கார்டனில். ஸோ வந்து இப்போ எனக்கு இந்த அளவுக்கு வந்து மொட்டுக்கள் வந்து இருக்குது. நான் வந்து வாங்கும்போதும் ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. இப்போயும் வந்து மொட்டுக்கள் வந்து புதுசாக வச்சுருக்கு. இது வந்து என்னென்னா ஒரு ஆரஞ்சு ரோஸுங்க. இது இது வந்து சூப்பராக இருக்கும் அந்த பூவு. இதுவும் ஃபங்கஸ் அட்டாக் ஆகி இப்போ தான் வந்து உயிர் பெற்றிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே வந்து ஃபங்கஸை.